அவர் பள்ளிக்கு போய் வெறும் மட்டும் சந்தோஷமா இருக்கணும், வந்தா முடிஞ்சு சந்தோஷம். இப்படியானாக்கெல்லாம் இருக்கணும். மார்க்கத்தை இதுக்குள்ள வைக்கிறல்ல, இது மார்க்கத்திலே வைக்க வேண்டிய ஒன்று. மார்க்கம் இருந்தா இது இருக்கணும், ஆனா இதுதான் மார்க்கம் இல்லை. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல் முஸ்லிம் மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹிங்கிறாங்க. ஒரு உண்மையான ஒரு முஸ்லிம் யாருண்டா அவன் நாவாலும் அவன் கையாலும் அடுத்தவங்களுக்கு தொந்தரவு இல்லாட்டி, மத்தாக்கள் இவரை நாவாலும் கையாலும் ஈடேற்றம் பெற்றுட்டாங்க, பிரச்சனை இல்லாம இருக்கிறாங்கண்டா அவன் தான் முஸ்லிம். நான் முஸ்லீம் என்றா என்ற நாக்காலும் என்ற கையாலும் இன்னொரு ஆளுக்கு டிஸ்டர்ப் இருக்கப்படா, இன்னொரு ஆளுக்கே இருக்கப்படா, பொண்டாட்டிக்கு இருக்குமா? அந்த இன்னொரு ஆள் ஒய்ஃப்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணணும், அந்த இன்னொரு ஆள் மாப்பிள்ளையில இருந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஒரு பொம்பளை சரியான முஸ்லிமா அவட நாக்காலையும் கையாலையும் புருஷன்ல இருந்து மாமியார் மாமனார் மத்தாக்களுக்கு எந்த டிஸ்டர்பும் இல்லாம இருந்தா அதான் முஸ்லீம். அதான் தீன்ல முக்கியமான ஒரு பகுதி. பேஸ்கவர் போடலாம், பரதா போடலாம். அந்த கதை, அந்த நாக்கு முக்கியமான ஒரு விஷயத்தை ரசூலா சொல்லி பாருங்க. இந்த நாக்கால மனுஷன் படுற பாடு, அந்த கதை கேட்க இயலாது. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, டபுள் மீனிங்கில் பேசுறது, இப்படி ஒரு பெரிய பிரச்சனை. அப்ப இதுல கிளியரா இருக்கிறது தான் முக்கியமான ஒரு விஷயம். அடுத்தது ரசூல்லா சொன்னாங்க, பொம்பளைய தீன் உள்ள பொம்பளையாக பார்த்துக்கோங்க. அதுக்காகத்தான் அந்த ஹதீஸை சரியா பின்பற்றினாங்களாக்கும். பொன் பார்க்கறதுல பார்க்குற மாதிரி மாப்பிள்ளை பார்க்கறதுல பார்க்கறதில்ல மார்க்கம். மாப்பிள்ளை என்றாலே நம்ம ஆட்கள் கேட்கிற அடுத்த கேள்வி என்ன தொழில், என்ன வருமானம், என்ன என்ன செய்தார் மாப்பிள்ளை, என்ன பிஸ்னஸ் இதான் கேட்குது. கல்யாணம் என் மகளுக்கு இப்படி ஒரு கல்யாணம் ஒன்று வச்சிருக்கோம்னு சொன்னோடனே என் கூட்டாளி கேமா, அப்படியா மாப்பிள்ளைக்கு என்ன தொழில்? டேய் தொழிலையா பண்ணி கொடுக்க போறேன் நான் மாப்பிள்ளைய, பிள்ளைக்கு தொழிலை பண்ணி கொடுக்க போறேன்னா இல்லையே. நம்ம ஏன் கேட்க மாட்டேங்கிறோம்? மாப்பிள்ளை எந்த கொள்கையில் இருக்கிறான்? சும்மா கல்யாணம் பண்ணதுக்கு பிறகு எஸ்எல்டி ஜெயில இருந்துருவான். அப்ப மார்க்கத்துல என்ன லெவல்ல இருக்கான்னு பார்க்கணும், என்ன கொள்கையில இருக்கான்னு பார்க்கணும். தொழுறானா, பள்ளிக்கு உள்ளுக்கு என்ன கலர் பெயிண்ட் தெரியுமா அவருக்கு? ரோட்டால போகல வெளி கலரை பார்த்துருப்பான், உள் கலர் இல்லை தெரியா. அப்ப என்னத்துல இருக்கிறான்னு தெரியாது. எனவே ஒரு ஒரு ஆளை பார்க்கிற நேரம் தீனை பார்க்கணும். அது பொம்பளைக்கு மட்டுமில்லை, ஆம்பளைக்கு தான். சொன்னது ஆம்பளைக்காக இருந்தாலும் அது பொம்பளைக்கும் சொல்லப்பட்டதான். பொதுவாக எல்லா லாங்குவேஜிலையும் பேச்சு ஆண்பால தான் பெறும், அது பெண்களுக்கும் சேர்த்து தான். என்ன நம்ம பேசிட்டு இருக்கும்போது திடீரென்று கரண்ட் போயிட்டு நம்ம என்ன சொல்றது? கரண்ட் கட் ஆக்கிட்டான், பவர் கட் ஆக்கிட்டான் தான் சொல்றது. இந்த மைக் ஷா எப்படி செஞ்சிருக்கான் தான் சொல்றது. எப்படி செஞ்சிருக்காள் சொன்னா என்ன? அது பொம்பளை செஞ்சிருக்கலாம் தான். அது பொம்பளை செஞ்சாலும் ஆம்பளை செஞ்சாலும் பொதுவான பேச்சு எப்படி செஞ்சிருக்கான் எப்படி கண்டுபிடிச்சிருக்கான் என்றுதான் சொல்றேன். அதை பொம்பளையும் கண்டுபிடிச்சிக்கலாம், அது வேற விஷயம். பொதுவாக ஒரு ஆண்பால தான் பேசுறது, பெண்களும் தான் பார்க்கணும், ஆண்களும் தான் பார்க்கணும். அப்போ பெண்களும் மாப்பிள்ளை தர நேரம் மார்க்கம் இருக்குதா, ஒரு ஆண்களும் பெண் தர நேரம் மார்க்கம் இருக்குதா அப்படி என்று பார்த்து பவுண்டேஷனை போட்டுட்டோம்டா அந்த பில்டிங் சரியான ஸ்ட்ராங்காக இருக்கும், நல்ல ஒரு பலமான ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன் பிரச்சனைங்கிறத மார்க்கத்துக்காக நாங்கள் வாழ்கிற நேரம் சமாளிக்கலாம், தாங்கலாம், அதை அனுசரிக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நாங்கள் இதில் கவனிக்கலாம். அடுத்த ஒரு விஷயம் பாருங்க, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா கணவன் மனைவி பற்றி சொல்லும்போது ஹுன்ன லிபாசுல்லக்கும் வ அன்தும் லிபாசுல்ல ஹுன்னங்கிறான். இந்த பெண்கள் உங்களுக்கு ஆடைகள், ஆண்கள் உங்களுக்கு ஆடைகள்னு சொல்லலாம். ஹுன்ன லிபாசுல்லக்கும், இந்த மனைவிமார்கள் உங்களுக்கு ஆடை, வ அன்தும் லிபாசுல்ல ஹுன்ன, நீங்கள் மனைவிமார்களுக்கு ஆடைங்கிறான். நாம அவங்களுக்கு ஆடையாம், மனைவிமாருக்கு, மனைவிமார்கள் நமக்கு ஆடையாம். அல்லாஹ் வீணா ஒரு உதாரணத்தை சொல்ல மாட்டான். குர்ஆன்ல அல்லாஹ்வுடைய ஒவ்வொரு பேச்சு, ரசூலுல்லாஹ்வுக்கு அல்லாஹ் கொடுத்தது ஜவாமில் கலீம், ரத்ன சுருக்கமான பேச்சு. ஒரு பேச்சு பேசுவாங்க, அந்த பேச்சுக்கு நாலு கிதாப் எழுதிட்டு இருப்பார் ஒரு இமாம், ஒரு அரிசியை வச்சு அந்த பேச்சில் தோண்ட தோண்ட முத்து விளையும். ரத்ன சுருக்கமான பேச்சு. அல்லாஹ்வுடைய பேச்சு எப்படி இருக்கும்? எனவே அல்லாஹ்வுடைய பேச்சில் வீணுக்காக ஒரு உதாரணத்தை அல்லாஹ் சொல்லல, அந்த உதாரணத்துல நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை நாம யோசிக்க யோசிக்க வாழ்க்கையோடு ஒத்து போகும் பாருங்க. மனைவியை நமக்கு ஆடை என்று சொல்றான் என்றால் ஃபர்ஸ்ட் ஆடையை தெரிவு செய்யறதுல யோசிச்சு பார்ப்போமே. நமக்கு ஆடை என்று சொன்னா ஃபர்ஸ்ட் ஆடையை எடுக்கணுமே, நம்ம வாங்கணுமே. எப்படி சாய்ஸ் பண்ணுவோம்? ஆடை எப்படி சாய்ஸ் பண்றோம்டா, ஃபர்ஸ்ட்டுக்கு போன உடனே நாங்க உடுப்பை எடுத்து நம்மளோட கலாச்சாரத்துக்கு ஏற்ற கடைக்கு தான் நாங்க போக போறோம். விளங்கிட்டான்? ஒரு காவி உடுப்புகளை போட்டு ஒரு கோயிலுக்குரிய உடுப்பு விற்கிற கடைக்கு உழுவாட்டு எங்களுக்கு முண்டை எடுங்கன்னு கேட்போமா? நம்மட கலாச்சாரத்துக்கு போய் தான் உடுப்பை தேடுவோம். அப்போ போகக்குள்ளே கடையை பார்ப்போம், இதுக்குள்ள செலெக்ஷன் இருக்குது, இதுக்குள்ள முஸ்லீம்கள் போற மாதிரி உடுப்பு இருக்குது, சிலது இருக்கு பௌத்தர்களுக்குண்டே அந்த கடை இருக்கும். அந்த ஆமுதிர் போகிற அந்த அந்த புடவை, அவங்க பன்சலையில் வைக்கிற விசிறி, அதுக்குரிய பூஜைக்குரியது, அது இது இந்துக்களுடைய கடை, அந்த கோயிலுக்குரிய அது அப்படின்னு அடி. அதுக்குள்ளே போய் நாம புடவை தேடுவோமா? நமக்கு ஷர்ட்டு தேடுவோமா? நாம போய் அதுக்குள்ளே போய் இந்த பதினாறரை சைஸில் ஒரு ஷர்ட் எடுத்து போடுங்க கேட்போமா? அப்போ நம்ம பொண்ணை நம்மளோட முஸ்லீம்களுக்குள்ள தேடணும். இன்னைக்கு என்ன நடக்குதுண்டா, புடவையை பார்க்குறாங்களே தவிர என்ன கலாச்சாரம் என்று பார்க்குறாங்க இல்லை.
ஆமுதரோட உடுப்பு நம்மளோட ஒரு மௌலவி ஒரு முஸ்லீம் ஒரு ஆள் போட்டுக்கு போவாரா? போட்டுக்கு போக மாட்டார். அதே மாதிரி தான் நம்மளோட பொம்பளை, நம்மளோட பொம்பளை போய் அந்த அந்நிய கலாச்சாரத்துக்கு கொடுக்குற உடுப்பு விற்கிற கடையில் போய் நின்றுக்கிட்டு ஒரு சாரி கேட்பாவா? ஒரு பன்சலைக்கு போகிற ஒரு வெள்ளை வகுறு தெரிய பழச்ச அப்படியே சுருக்கு வச்ச உண்டு மேலே ஒரு சட்டை அப்படியே போட்டுக்கிட்டு இன்றைக்கி தட்டு பூத்தட்டோட போகிறாள் பன்சலைக்கு. அது மாதிரி உண்டு நம்மளோட ஒரு முஸ்லீம் பொம்பளை சா நல்லா இருக்குதே ஒரு பெருநாளைக்கு எடுத்து பார்ப்போம்னு எடுப்போமா நாம? இல்லை. அப்போ எப்படி சிங்கள பொடி என்னோட ஓடுறது? அதான் புடவை எடுத்தது பிழை, செலெக்ஷன் பிழை. கடை வேற கடைக்கே நுழைஞ்சிட்டாங்க உடுப்பு எடுக்கிறதுக்கு. அப்ப நம்முடைய கலாச்சாரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுக்கணும். இன்றைக்கு சிங்கள பொம்பளைகளோட நம்மட பொடிய மாதிரி போறான், நம்மட பொடிச்சிகள் சிங்கள பொடிய மாதிரோட போறாளுவ. என்ன இது? அந்த உடுப்பு செலக்ட் பண்ணினது கலாச்சாரத்துக்கு வெளியில போயிட்டு. உடுப்புல கவனமா இருக்கும், கணவன் மனைவியில கணவனமா இல்லையே. உடுப்பு உடுக்க மாட்டோம், ஆனா ஓடி போவோம். என்ன இது? அல்லாஹ் தாலா அழகா சொல்றான், உடுப்பு உங்களோட கணவன் உங்களுக்கு ஆடை, உங்களோட மனைவி உங்களுக்கு ஆடை அப்படின்னு சொல்லிட்டான். அப்ப உடுப்பு நாங்க எடுக்கிறோம். சரி, நம்ம ஒரு பொது கடைக்கு போயிட்டோம், நோ லிமிட்டுக்குள்ள பூந்துட்டோம். பூந்தா ஒரு ஷர்ட் எடுத்து போறான். முன்னுக்கு ஒரு சிலுவை அடையாளம் இருக்கு. அவன் எல்லாருக்கும் தானே வியாபாரம் பண்ணுவான். சிலுவை அடையாளம் இருக்கும், நல்ல குவாலிட்டி, நல்ல சீப் ரேட், நல்லா பாவிக்கும், நல்ல தையல், நல்ல மந்த மாதிரி கலர், நல்லா பிடிச்சிருக்கி, எல்லாம் சரி. வடத்தை போட்ட ஒரு சிலுவை தான் நமக்கு போதைக்கும். இதுல அந்த சிலுவை இல்லாம இல்லையான்னு கேட்பான். இல்ல மனசு இல்லாம விட்டு போட்டு வருவோம். இப்படித்தான் அழகா தனிரிப்பா விருத்தி, நல்ல குணமா தனி இருக்கும், நல்ல வாழ்க்கையா தனி இருக்கும். இவள் இஸ்லாத்துல இருக்காளா இல்லையே, அப்ப சரி விட்டுட்டு வரும். அதான் வாழ்க்கை. ஒரு சிலுவைக்காக சேட்டை விட்டோம் தானே. இஸ்லாமா அவள் முஸ்லீமா? இல்ல, இவள் கிறிஸ்தவ பொம்பளை. ஆஹ் அப்ப சரி விட்டாச்சு. இது அப்படி இல்லையே, அது பரவாயில்ல. இஸ்லாத்துக்கு வார ஆண்டு கேளுங்க, அது எடுத்து திருத்தலாம், அது பார்த்து சமாளிக்கலாம், அதை புறவு பார்ப்போம். இப்ப இஸ்லாத்துக்கு கூப்பிட்டா மாடு விரண்டுரும். ம் இப்ப நாமளும் கிறிஸ்தவ மாதிரி நடிப்போம், புறவு ஏற்றுக்கலாம், இப்படி எல்லாம் பிளான் பண்றாங்க. இல்ல, ஒரு உடுப்புல ஒரு சிலுவை இருந்ததுக்கே விட்டு போட்டு வரமாட்டா. எவ்வளவு அழகா இருந்தாலும், எவ்வளவு குணமா இருந்தாலும், நல்ல பண்பா இருந்தாலும், நல்ல சேலரி, நம்மளோட வேலை பண்றா, இஸ்லாத்துல இல்லாட்டி ஹல்லி விட வேண்டியது. அப்ப அல்லாஹ் தஆலா ஆடைய உதாரணமா சொல்லிட்டான். அப்ப கடைக்காரன்ட்ட கேட்போம், ம் நம்ம முஸ்லீம்கள் வந்திருக்கிறோம், நம்ம முஸ்லீம் ஆள் ஆஃபீஸுக்கும் போகிற மாதிரி நாங்கள் பள்ளிக்கும் போகிற மாதிரி ஒரு சேட்டை போடுங்க. ஒரு பொம்பளையும் போய் அப்படித்தான் உடுப்பு கப்பா எடுத்து போட்டோடனே இது இல்லைப்பா இது வெள்ளைக்காரி போகிறது, நாங்கள் போகிற மாதிரி நல்லா கையெல்லாம் நீளமாக வச்சு ஒரு சல்வார் கிட்ட எடுத்து போடு. சோல் சின்ன ஒரு நூல் சோல், பெரிய சோழன் சட்டை நல்லா இருக்கும், கிட்டு அந்த மாதிரி சூப்பர் சோலுக்கு நொழும்பு வலையில் ஒரு துண்டை வச்சிருப்பான், அதை போட்டால் இருக்கிறத இன்னும் அழகா காட்டு. சில சோல் போட்டுக்கு போகிறாங்க சில பெண்கள், அழகா போட்டு நகையெல்லாம் போட்டு அந்த சோலை போட்டோன்னா அந்த உள்ளுக்கு இருக்கிற அந்த தோலில் கருப்பை கொஞ்சம் டிசைன் பண்ணி வெளியில காட்டி இன்னும் கவர்ச்சியாக்கும். நொழும்பு கொசு கொசு கடியாக நொழும்பு கடிக்காக உடுவு போடுறேன், மறைக்கிறதுக்கு போடுறோம். அப்போ அப்படியெல்லாம் இருந்தோன்னே நாம் அந்த அழகான சல்வார் கிட்ட இந்த சோல் மட்டும் சின்னதாக இருக்கு இல்லாட்டி கண்ணாடியாக இருக்குங்கிறதுக்காக மிஸ் பண்ணுறோம். இது எங்களோட கலாச்சாரத்துக்கு சரி வராது. சட்டை நல்லா தண்ணிக்கு ச சோல் இப்படி இருக்குதே, இதில் நல்ல சோல் இல்லை கிட்டு இல்லையான்னு கேட்போம். நல்ல பெரிய சோல், நல்ல கொட்டன் சோல், நல்ல கனமான சோல் உள்ள இது மாதிரி கலர்ல கிட்டு இருக்கான்னு கேட்போம். நமக்கு ஏ கலாச்சாரம் நமக்கு முன்னுக்கு நிற்கும். ஒரு கலாச்சாரம் நம்முடைய மார்க்கத்தை கவனிக்கும். எனவேதான் பொண்ணு எடுக்கிறதுலையும் புடவை புடவை எடுக்கிறதுலையும் கலாச்சாரத்தை நாங்கள் பார்க்கணும். மாப்பிள்ளை எடுக்கிறதுலையும் உடுப்பு எடுக்கிறதுலையும் கலாச்சாரத்தை நாங்கள் பார்க்கணும். எல்லாத்துலேயும் கலாச்சாரத்தை நாங்கள் பார்க்கணும். அப்ப இந்த கலாச்சாரம் பார்க்கப்பட்டுட்டுன்னு சொன்னால் முதல் விஷயம் முடியுது. ரெண்டாவது, இந்த உடுப்பு எடுக்கும்போது நமக்கு தகுதியான உடுப்பை தான் நாங்கள் தேர்ந்தெடுக்க போறோம். நம்முடைய தொழில் என்ன? நான் ஒரு ஆஃபீஸர், நான் ஒரு ஆசிரியர், நான் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர், நான் ஒரு விவசாயி, நான் ஒரு கூலி தொழிலாளி, நான் ஒரு பேமெண்ட் வியாபாரி. இதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் உடுப்பை சாய்ஸ் பண்ண போறோம்.